கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பல்நோக்கு கட்டிடங்கள் கட்டுவதற்கு முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி சூளகிரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பீர்ஜேபி பள்ளி ஊராட்சி பீர்ஜேபி கிராமம் மற்றும் கொம்பம்பேப்பள்ளி ஊராட்சி கொம்பம்பேப்பள்ளி கிராமம் என இரண்டு இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பல்நோக்கு கட்டிடம் கட்டுவதற்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி மாவட்ட செயலாளர் மாதேஷ், கவுன்சிலர்கள் முனிராஜ், ஹோசூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் ஜெயபிரகாஷ், ஒன்றிய கழக செயலாளர்கள் பாபு வெங்கடாச்சலம், பாலசுப்ரமணியம், கைலேஷ் கிருஷ்ணன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சுரேஷ், மல்லையா, கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சந்திரப்பா, அஸ்வந்த், சார்பு அணி மாவட்ட நிர்வாகிகள் பெரியண்ணா உட்பட ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.